தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடியில் ஸ்டாலின் படம், விஜயின் திராவிட பாசம். அதாவது தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் Vijay தன்னுடைய மக்கள் இயக்கம் மூலம் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வந்தார். இந்த நிலையில்தான் அரசியலில் கால் பதிக்கும் வகையில் Vijay மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றிக் கழகமாக மாற்றி தேர்தல் ஆணையத்தில் அரசியல் கட்சியாக பதிவு செய்தார். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தல்தான் தன்னுடைய இலக்கு என்றும் தெரிவித்திருந்தார். இதனையொட்டிதான் Vijay உத்தரவின் பேரில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வந்தது. அதோடு உட்கட்சி கட்டமைப்பு விரிவாக்கம் தொடர்பான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமும் அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. மேலும் அவரது கட்சியின் முதல் மாநாட்டை அடுத்த மாதம் திருச்சியில் பிரமாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளதாக முதலில் கூறப்பட்டது. இதனை அடுத்துதான் இந்த மாநாடானது அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற உள்ளதாகவும் அண்மையில் தகவல் வெளியானது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை. அதேபோல் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியில் வாகை மலர் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மஞ்சள் மற்றும் சிவப்பு என இரண்டு வண்ண கொடியின் மத்தியில் இந்த வாகை மலர் இடம்பெற உள்ளதாக தகவலும் வெளியாகியுள்ளது. தமிழக வரலாற்றின் சங்க காலங்களில் போரில் வெற்றி பெறும் அரசர்களுக்கு வெற்றி பெற்றதற்கான அடையாளமாக வாகை மலர் சூடப்படுவது வழக்கமாகும். மேலும் வாகை என்றால் வெற்றி, Vijay என்றால் வெற்றி என்ற அடிப்படையில் இந்த மலர் கட்சி கொடியில் வைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. எனவே விரைவில் கொடி அறிமுகம் செய்வதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் ஏற்கனவே கட்சி கொடி தயார் செய்யப்பட்டுள்ள நிலையில்தான் கட்சியின் பெயரில் வெற்றி எனும் வார்த்தை உள்ளது. அந்த வகையில் கொடியில் வாகை மலர் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சங்க இலக்கியங்களில் வெற்றியை குறிக்கிற ஒரு மலராக வாகை மலர் இருக்கிறது. போரில் வெற்றி பெற்ற வீரர்கள் வாகை மலர் சூடி வருவது வழக்கம். அந்த வகையில் கட்சியின் கொடியில் சென்டிமெண்டாக வாகை மலர் இடம்பெற இருப்பதாக கூறி வருகின்றனர் Vijay மக்கள் இயக்கத்தினர். இந்த நிலையில்தான் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நடிகர் Vijay அவர்கள் கட்சி கொடியில் திராவிட பாசத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஸ்டாலின் புகைப்படத்தையும் கட்சி கொடியில் வைக்க உள்ளதாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அல்லது திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றும் வகையில் ஒரு குறியீடு கட்சி கொடியில் இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் கட்சி ஆரம்பிக்கும் முன்பே நமக்கு கிடைத்த ரகசிய தகவல் படி Vijay திமுகவுக்குத்தான் ஆதரவு தெரிவிக்க உள்ளதாக Vijay மக்கள் இயக்க நிர்வாகிகளே திமுக வட்டாரங்களில் பேசி வருகிறார்கள். இதனால் கட்சி மாநாடு தேர்தல் அறிவித்த பிறகே உறுதியாக திமுகவுடன் கூட்டணி சேர்வது குறித்து Vijay அறிவிப்பார் என்றும் எதிர்பார்ப்புடன் இருந்து வருகிறார்கள் Vijay ரசிகர்கள். ஆனால் அதற்கு முன்பாகவே தனது திராவிட பாசத்தை வெளிப்படுத்தும் விதமாக Vijay கட்சி கொடியில் ஒரு குறியீடு வைத்திருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது.